அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran தலைமையில் சென்னையில் நடைபெற்றது. தேர்தல் உக்திகள் குறித்து விவாதிக்க தலைமை கழக அலுவலகத்திற்கு வருகை தந்த கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran உக்கு கே கே நகர் போக்குவரத்து அலுவலகம் அருகே விருகம்பாக்கம் பகுதி Kazhagam சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனையடுத்து அசோக் நகரில் உள்ள தலைமை கழக அலுவலகத்திற்கு வந்த திரு TTV Dinakaran உக்கு திரளான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். இக்கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் உத்திகள் குறித்து கழக நிர்வாகிகளுடன் திரு TTV Dinakaran ஆலோசனை மேற்கொண்டார். கழக அவைத் தலைவர் திரு எஸ் அன்பழகன், பொருளாளர் திரு எம் ரங்கசாமி, கழக கொள்கை பரப்பு செயலாளர் திரு தங்கத்தமிழ்ச்செல்வன், தலைமை நிலையச் செயலாளர் திரு பி பழனியப்பன், கழக தேர்தல் பிரிவு செயலாளர் திரு ஜி செந்தமிழன் மற்றும் கழக சார்பு அணிகளின் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.